ஒரு டவுன்ல வாழ்ந்துகிட்டு இருந்த விவசாயிக்கு ரொம்ப சோகம். ஏன்னா அவரால ஒரு டிராக்டரையும் பூச்சிக்கொல்லி தெளிப்பானையும் வாங்கி அதுக்கு இஎம்ஐ கட்டுற அளவுக்கு அதுல இருந்து பணம் சம்பாதிக்க முடியல. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற அறுவடை இயந்திரம், ஜேசிபி, வெற்று கிடங்கு, மோட்டார் மெக்கானிக் மற்றும் பிளம்பர் வேலை செய்யறவங்க மாதிரியான தேவைகளை பெறுவதும் கஷ்டமா இருந்தது. இந்த மாதிரி பல இந்திய விவசாயிகளும் கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரி இன்னும் பல காரணங்களால மகசூல் முப்பதுல இருந்து ஐம்பது சதவிகிதம் வரைக்கும் வளர்ந்த நாடுகளை விட குறைவா இந்தியால இருக்கு. ஏன்னா நாம மத்த வளர்ந்த நாடுகள் அளவுக்கு நவீன தொழில்நுட்பங்களுக்கு பழக்கப்படல. நம்ம விவசாயி ஐம்பதுல இருந்து அறுபத்தி அஞ்சு சதவிகிதம் செலவை வேளாண் இயந்திரங்களுக்கும் குறிப்பிட்ட விவசாய கூலி வேலைகளுக்கும் செலவு செஞ்சாலும் மத்த வளர்ந்த நாடுகள் அளவுக்கு நம்ம விவசாயிகள் மகிழ்ச்சி அடைறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு சோகமான நிலையில அவருடைய மகன் வந்தான். அந்த மித்ரோன் மொபைல் ஆப்போட அம்சங்களை பகிர்ந்துக்கிறான். சொந்த சாதனத்தையோ திறனான சேவைகளையோ பயிரிட நிலத்தையோ காலி கிடங்கையோ யார் வேணும்னாலும் வாடகைக்கு கொடுக்கலாம். அவங்களுக்கு சிறப்பு சலுகைகளும் கிடைக்கும். யார் வேணும்னாலும் தேவையான சாதனங்களை சேவைகளை வாங்கி பயன்படுத்தலாம். பயனர்கள் நேரத்தையும் விலையையும் விவரங்களையும் பேசி முடிவு பண்ணிக்கலாம். மொத்த பயனாகத்தை பதிவு செய்ய பதிவேட்டு சேவை, அதாவது லெட்ஜர் சர்வீஸும் இருக்கு. வானிலை அறிவிப்புகளை தெரிஞ்சுக்கலாம். ஒரே பயனர் பலவிதமான தயாரிப்புகளை பதிவேத்திக்கலாம். ஏதாவது சேவை பயன்பாட்டுல இருந்தா பயனர் கணக்கை தற்காலிகமா முடக்கிக்கலாம். வேளாண் நிபுணர்கள் விவசாயிக்கு இந்த ஆப் மூலமா உதவி செய்யலாம். மற்ற நாடுகள்ல எவ்வளவு அதிகமான மகசூல் கிடைக்குதுன்னு தகவல் தெரிஞ்சுக்கலாம். விவசாயிக்கு இதை கேட்டதும் ரொம்ப சந்தோஷம். லாபகரமான விஷயங்களுக்கு ஐடியா கொடுத்த தன்னுடைய மகனுக்கு நன்றி சொன்னாரு. அவங்க பேசினதை கவனிச்ச எலக்ட்ரிஷியன் பணியும் தெரிஞ்ச இன்னொரு விவசாயி அதுல பதியறதுக்கு அந்த பையனுடைய உதவியை கேட்டாரு. அந்த பையன் எல்லாத்தையுமே விளக்குனதுக்கு அப்புறமா எல்லாரும் மித்ரோன் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கிட்டாங்க. மித்ரோன் ஆப்பினுடைய எதிர்கால திட்டம்: இந்த ஆப் மூலமா நிறுவனம் நிறைய ஸ்மார்ட் சேவைகளை தொடங்கும். அதிக மகசூலுக்கும் உற்பத்திக்கும் ஆய்வு மற்றும் ஆராய்ச்சி மூலமா உயர்வதை உறுதிப்படுத்துற ஸ்மார்ட் சேவை ஆப் செயல்படும்.